ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் இந்த வௌவால் மீன் வச்சு உங்களுக்கு குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க. கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாயை வந்து நீல வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. கருவேப்பிலெல்லாம் எடுத்துக்கோங்க. புளியை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுடுங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஆயில் விடுங்க. இந்த குழம்புக்கு தேவையான ஆயில் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போடுங்க. கடுகு கொஞ்சம் வெடித்த பிறகு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கடுகு உளுத்தம்பருப்பு வெந்தயம் நல்லா செவந்த பிறகு பொடியாக நறுக்கி வைத்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். நம்ம தக்காளி இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இது நல்லா வதங்கணும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டோம்னா இதெல்லாம் சரியாக வேகாது. இப்போது புளி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். கரைச்சி வச்ச புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்ப நல்லா கலக்கி விடுங்க. கலக்கிட்டு குழம்பு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நான் மீனை வந்து ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். வால் பகுதி, தலை பகுதி, வயிறு பகுதியை தனியாக எடுத்திருக்கேன். இதில் குழம்பு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா பீஸாக இருக்குது பாருங்கள். இது ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வௌவால் மீன் குழம்பு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வௌவால் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கொதித்த பிறகு இந்த மீனை ஆட் பண்ணிவிடுங்க. மீனை ஆட் பண்ணிட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே மூடி வைங்க. இப்போ பாருங்கள், மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸ்லைஸ் ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால நம்ம எடுக்கும்போது உடையும். அதனால் இதை பார்த்து தான் நம்ம எடுக்கணும். பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா அந்த எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வௌவால் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.